மாமரத்தில் அக்டோபர் மந்த் போல் நீங்கள் எல்லாத்துலேயும் க்ளீன் பண்ணுற ஒர்க்கு கவாத்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னீங்க சார். அதே மாதிரி தென்னை மரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சணும்னு சொன்னீங்க. மாமரத்துக்கு அவ்வளோ தேவையில்லைன்னு சொல்லி சொன்னீங்க. மருந்து எப்போ அடிக்கணும் சார்? அது
மாமரத்தினுடைய லீப் ஏரியா கனோப்பின்னு சொல்லுவோம், அது அதிகமா இருக்கனால சூரிய ஒளி தரையில படாது. அப்ப களைகளும் வளராது. அப்ப இதுக்கு எப்ப தண்ணி கொடுக்கணும், எப்ப கவாத்து பண்ணணும்னு சொன்னா மாமரம் Tamilnadu டை பொறுத்தளவு அக்டோபர் கடைசிக்குள்ள நீங்க கண்டிப்பா பண்ணி ஆகணும். மாமரத்துக்கு அதிக தண்ணி கொடுத்தா பூக்கள் வந்து உதிர்ந்துரும், காய்கள் வந்து புழு பூச்சி வச்சிரும், மாங்காய் டேஸ்ட் இருக்காது. அடுத்து மருந்து எப்ப அடிக்கிறதுன்னு சொன்னா நீங்க கவாத்து பண்ணினதும் புதுசா வந்து விழுதுகள் அந்த டைமில் நம்ம பசுமை பூமியில 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml வந்து டெக் பிளாஸ், அதோட டெக் பிரீஸ், இந்த ரெண்டையும் கலந்து நம்ம கம்ப்ளீட்டா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டு அப்புறம் அந்த பிஞ்சுகள் உதிராம இருக்கிறதுக்கு திரும்பவும் அதே மாதிரி 1 லிட்டர் தண்ணி டெக் சைம் 4 ml, tech potash வந்து ஒரு 4 ml, tech Vista 4 ml, tech breeze 4 ml இதை கலந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம்னா பிஞ்சுக்கள் எல்லாமே உதிராம காய்களா மாறி.